பரிபாடல் என்பது தொல்காப்பியர் கூறும் பாவகையுள் ஒன்று. பாவகையால் பெயர் பெற்றது பரிபாடல். தமிழின் முதல் இசைப்பாடல் பரிபாடல். எட்டுத்தொகை நூல்களுள் பாண்டியர்களைப் பற்றி மட்டுமே கூறும் நூல்கள் இரண்டு. ஒன்று பரிபாடல், மற்றொன்று கலித்தொகை. இதில் வரும் இருபெரும் தெய்வங்கள் கண்ணனும் பலராமனும். பலராமனுக்கு உரியன பனைக்கொடியும் நாஞ்சில் படையும். இதில் குறிப்பிடப்பட்டுள்ள இருங்குன்றம் என்பது திருமால் இருஞ்சோலை, தண்பரங்குன்றம் என்பது திருப்பரங்குன்றம், திருவரை என்பது அழகர் மலையை குறிக்கும். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தது, கருடன் தன் தாயின் துயர் களைந்தது, பிரகலாதன் கதை, முருகன் பிறப்பு மற்றும் அவன் போர்க்கருவி பெற்றது, அகலிகை சாபம் போன்ற செய்திகள் முதன் முதலில் பரிபாடலில்தான் காண முடிகிறது. இக்கருத்துக்கள் பிற தொகை நூல்களில் இல்லாதவை ஆகும்.